ஆன்மீக நண்பர்களுக்கு அன்பான வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் பாவம் மற்றும் கர்ம வினைகள் குறைய பங்குனி பிரதோஷத்தில் செய்ய வேண்டிய தானம் என்ன மற்றும் அதன் வழிபாட்டு முறை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நாளைய தினம் 27/3/2025 வியாழக்கிழமை பங்குனி மாதத்தின் தேய்பிறை பிரதோஷமானது வரவிருக்கிறது. இதை குருவார பிரதோஷம் என்று சொல்வார்கள். ஜாதக கட்டத்தில் குரு சரியில்லை, திருமணம் நடக்கவில்லை, குழந்தை பாக்கியமும் இல்லை, பணத்திற்காக கஷ்டப்படுகிறீர்கள் என்றால் நாளைய தினம் கட்டாயமாக கோவிலுக்கு சென்று பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். குரு திசை நடப்பவர்கள் நாளைய தினம் கட்டாயமாக சிவன் கோவிலுக்கு சென்று பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். அதே போல இப்போது தேர்வு எழுதி கொண்டிருக்கும் மாணவர்களுக்கும் நாளைய தினம் சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானை வழிபாடு செய்து பிரதோஷ நேரத்தில் தட்சிணாமூர்த்தியையும் வழிபாடு செய்ய வேண்டும். பங்குனி மாதம் வெயில் மிக மிக அதிகமாக இருக்கிறது. இந்த மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான தானம் உள்ளது. அந்த தானத்தை இந்த பிரதோஷ நாளில் செய்தால் பல்லாயிரம் மடங்கு பலன் நமக்கு கூடுதலாக கிடைக்கும். நாளைய தினம் மதிய நேரத்தில் உங்களால் முடிந்த அளவு தயிர் சாதம், நீர்மோர், தண்ணீர் பாட்டில் இந்த 3 பொருட்களை வாங்கி இயலாதவர்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு தானமாக கொடுக்கலாம். இதை நீங்கள் கோவிலில் சென்றுதான் செய்ய வேண்டும் என்ற அவசியம் கூட இல்லை. மதிய நேரத்தில் வீதியில் இருப்பவர்களுக்கு உங்களால் முடிந்தவரை இந்த 3 பொருட்களை தானம் செய்யுங்கள். 3 பொருட்களையும் கட்டாயம் வாங்கி கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. 2 பேருக்கு தயிர் சாதம் வாங்கி உங்கள் கையால் தானம் கொடுத்தால் கூட போதும். உங்களுடைய பாவங்கள் குறைந்து கர்ம வினைகள் குறைந்து வாங்கிய கடனும் படிப்படியாக குறைய தொடங்கும். வருமானம் படிப்படியாக உயரத் தொடங்கும். உங்களுக்கு ஜாதக கட்டத்தில் பிரச்சனை இருக்கிறது, குரு பகவானால் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, பணம் நகை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனை இருக்கிறது, நிறைய கை நீட்டி கடன் வாங்கிட்டீங்க, நகை எல்லாம் அடமானத்தில் இருக்கிறது, பிள்ளைகள் சரியாக படிக்கவில்லை, இதுபோல குரு பகவான் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுடைய குடும்பத்தில் அதிகமாக இருந்தால் நாளைய தினம் கொஞ்சம் எலுமிச்சை பழசாதம் செய்து கொள்ளுங்கள். நாளை வியாழக்கிழமை மாலை வழக்கம் போல 4:30 மணியிலிருந்து 6 மணி வரை பிரதோஷ நேரம். இந்த பிரதோஷ நேரத்தில் குரு பகவானுக்கு அந்த எலுமிச்சம்பழ சாதத்தை வைத்து நெய்வேத்தியம் செய்து கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு தானமாக கொடுத்தால் உங்களுடைய குடும்பத்தில் குரு சம்பந்தப்பட்ட தோஷங்கள் அனைத்தும் விலகும் என்பது நம்பிக்கை. இதே பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானுக்கு தயிர் சாதம் செய்து வைத்து வழிபாடு செய்ய உங்களுடைய கர்ம வினைகள் குறையும், செய்த பாவத்திற்கு தண்டனைகள் குறையும். இந்த எளிய பரிகாரம் உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளபடி அமையும் என்ற நம்பிக்கை இருந்தால் மட்டும் இவைகளை பின்பற்றி பலன் பெறலாம் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான பல பயனுள்ள ஆன்மீக தகவல்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.